அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. அதாவது இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு வைகுண்ட ஏகாதசி திதியானது இருந்தது இல்லையா? இந்த நாளில் குளிக்கிற தண்ணீரில் இதை சேர்த்து குளிங்க. ஒரு வேளை வீடியோவை லேட்டாக பார்த்தீங்க அப்படிங்கும்போது இது போல் தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் முகம் கை காலாக கழுவிக்கோங்க என்பது குறித்து ஒரு பதிவு. அதே போல் இந்த நாளில் ஏற்ற வேண்டிய தீபம் குறித்து தனி ஒரு பதிவு. இவை தவிர இந்த நாளில் நம்மளுடைய வீட்டில் தெளிக்க வேண்டிய தண்ணீர் குறித்து ஒரு பதிவு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மூன்று பொருட்களை ஒன்று சேர்த்து வைங்க. பர்ஸில் வந்துட்டு இது மாதிரி ஒரு பதினோரு அரிசியை வைங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறைய விதமான சின்ன சின்ன எளிய தாந்திரிக பரிகாரங்கள் குறித்து நம்ம சேனலில் ஒரு மூன்று நாட்களாக வந்து போட்டுட்ருக்கிறேன். ஏன்னா இந்த நாள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவாச்சும் ஒரு முறை தான் வந்து அமையும். அதுவும் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமக்கு ரெண்டு முறை வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி திதியானது வரும். இப்போ ஜனவரியில் ஒன்று வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஆண்டு முடியும் போது டிசம்பரில் ஒன்று வரும். அதனால் இப்போது முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்தி இருப்பீங்க. ஒரு சிலர் பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா நீங்கள் டிசம்பரில் வரக்கூடிய அந்த வைகுண்ட ஏகாதசி திதியை வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இவ்வளவு பரிகாரங்கள் வந்து நான் சொல்லியிருந்தேன். இதில் நிச்சயமாக நம்மளுடைய சகோதர சகோதரிகள் ஒரு சில முக்கியமான பரிகாரங்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுருப்பீங்க. உங்களால் முடிஞ்சது நீங்கள் நிச்சயம் வந்து பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாத சூழல் வந்து இருக்கும். அதாவது நீங்கள் எங்கேயாவது ஒரு ஊருக்கு போய் தர்ம சங்கடமான சூழ்நிலையில் சிக்கி தவிக்கலாம். அதாவது நீங்கள் செய்யலாம்னு நினச்சாலும் செய்ய முடியாத ஒரு இடத்துல வந்து நீங்கள் மாட்டி இருக்கலாம். உங்களுடைய மனசில் ஏதாவது ஒரு வேதனை கஷ்டங்களால் முழு மனதோடு அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய முடியாமல் போயிருக்கலாம். வழிபாடு செய்ய முடியாமல் போயிருக்கலாம். ஒரு சிலருக்கு பீரியட்ஸ் ஆகியிருக்கலாம். ஒரு சிலர் வீட்டுக்கு இப்போ பொங்கல் நாட்கள் பக்கமாக வர்றதுனால விருந்தினர்கள் வந்திருக்கலாம். இல்லை நீங்கள் விரும்பியோ விரும்பாமையோ அங்கே போகிற மாதிரி ஒரு சூழலில் இருக்கலாம். இப்படி உங்களுக்கு எத்தனையோ விதமான பிரச்சனைகள் இருக்கும். நான் சொன்னதெல்லாம் கம்மி தான். இவை தாண்டி உங்களுக்குன்னு சில தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் வந்து இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு எங்களால் எந்த பரிகாரமும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படுவீங்க. அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான மெத்தட் வந்து சொல்லித்தரேன். எதுவுமே செய்யலினாலும் பரவாயில்ல, இன்றைக்கி நீங்கள் கோவிலுக்கு போகலனாலும் பரவாயில்ல, நேற்று இரவு கண் முழிக்கலைனாலும் பரவாயில்ல, எதுவுமே பண்ணலினாலும் இப்போ நான் சொல்கிறேன் இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் வழிபாடு செஞ்சுருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அது நிச்சயமாக உங்களுக்கு அப்படியே வந்து கிடைக்கும். இப்போ நான் சொல்கிற மெத்தடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணவரவுக்குன்ட்டு இல்லை, உங்களுக்கு திருமணம் நடக்கணுமா, குழந்தை பாக்கியம் வேணுமா, நல்ல வேலை கிடைக்கணுமா, சொந்த வீடு அமையணுமா, இன்னும் வேறு என்னென்ன வேணும் எல்லாமே வந்துட்டு நீங்கள் கேளுங்க, கட்டாயம் வந்து கிடைக்கும். இதுக்கு தான் அப்படின்ட்டு வந்து இல்லை. மேலும் இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது.
பீரியட்ஸ் டைம்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. இன்றைக்கி வீட்டில் சூழ்நிலை காரணமாக அசைவம் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சா, பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. வேற்று மதத்தை சார்ந்தவங்களா இருக்கீங்களா, அதுவும் பிரச்சனை இல்லை. வேறு ஊரில் தங்கி இருக்கீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிற பொருள் உங்ககிட்ட இருந்தால் போதும், நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிடலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யுங்க. எத்தனை மணிக்கு தூங்கினாலும் சரி, தூங்குறதுக்கு முன்னாடி செய்யுங்க. தூங்குறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்கள் ரெஸ்ட் ரூமில் போயிட்டு வந்துட்டு மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து குடிச்சிக்கோங்க. நல்ல மூச்சு ஆழமாக இழுத்து விடுங்க. இதன் மூலமாக உங்கள் மனசு நல்ல ஒரு ஆசுவாசப்படும், நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து அடையும். அதன் பிறகு அமைதியாக உட்காந்து உங்கள் பெட்ரூமில் உட்காந்தோ, ஹாலில் உட்காந்தோ, மொட்டை மாடியில் உட்காந்தோ இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்கும்போது நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணிவிடுங்க. அது மட்டும் போதும். இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பேப்பர் வந்து தேவைப்படுது. எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இதுக்கு வேறு எந்த ஒரு கிறுக்கலும் இருக்கக்கூடாது. அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு நமக்கு ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. ஏன்னா பணம் சம்மந்தப்பட்டது அப்படிங்கும்போது நம்ம பச்சை நிறம் பயன்படுது. இது வந்து பணம் மட்டும் இல்லை, மற்ற கோரிக்கை நிறைவேறணும் அப்படிங்கும்போது நீங்கள் ரெட் கலர் வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. நல்ல நிலையில் இருக்கிற விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி இருக்கிற நல்ல ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், இந்த ஏலக்காய்க்கு நம்ம சொல்கிறதையெல்லாம் உட்கிரகிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு அப்படின்னுட்டு. அதனால் இதை வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும். அடுத்ததாக இப்போ உங்களுக்கு வேறு கோரிக்கை இருக்குது, அதாவது திருமணம், குழந்தை பாக்கியம்ட்டு இருக்குது. ஆனால் கூடவே பணமும் சேரணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு காசு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும். நீங்கள் ரூபாய் நோட்டு பயன்படுத்துறதை காட்டிலும் சில்லறை நாணயம் எடுத்துக்கோங்க. ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா அந்த மாதிரி ஏதாவது ஒரு நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. இதை உங்களோட ஆப்ஷன் தான். பணமும் வேணும்னா நீங்கள் இதை வந்து பயன்படுத்துங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ நல்லா கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ உட்காந்துக்கோங்க. இப்போ நான் ஒரு வட்டம் காட்டுற மாதிரி இதே மாதிரி ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரியே எனர்ஜி சர்க்கிள் ஒன்று வரைஞ்சிக்கோங்க. நல்லா வந்து போட்டுக்கோங்க. இதுக்குள்ளே வந்துட்டு உங்களுடைய பேர் வந்து எழுதுங்க. தமிழ்லேயும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. அடுத்ததாக உங்களுடைய விருப்பம், உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னா வேலை ஜாப்னு எழுதுங்க. இல்லை பணம் தானா பணம்னு எழுதுங்க. திருமணம் அப்படின்னா திருமணம், குழந்தை பாக்கியம்னா குழந்தை, சொந்த வீடுனா சொந்த வீடு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோரிக்கையை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. ஒரே வார்த்தையில் வர மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்ததாக இந்த வட்டத்துக்குள்ளேயே ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் எழுதுங்க. இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உரிய ஒரு நம்பர், அதாவது அவருடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். மேலும் பெருமாளுக்கு உகந்தது தானே வைகுண்ட ஏகாதசி, அதனால தான் நம்ம இந்த நம்பரை இந்த நாளில் வந்துட்டு பயன்படுத்துகிறோம். இவ்வளவே தான். ஒரு வட்டம் போட்டுக்கிறீங்க, உங்களுடைய பேர் எழுதுறீங்க, உங்களோட விருப்பத்தை எழுதுறீங்க, கீழே ஒன் ஒன் செவன் சிக்ஸ்ன்ட்டு வந்து எழுதிக்கிறீங்க. அவ்வளவே தான். இப்போ நம்ம இதை வந்து நம்மளுடைய இடது கையில் வச்சுக்கணும். அடுத்தது இந்த வட்டத்துக்கு மேலே ஒரே ஒரு ஏலக்காயை வச்சுக்கணும். ஏன்னா ஏலக்காயை வச்சு தான் நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போகிறோம். இதை வந்து நம்ம வச்சுக்கணும். அதன் பிறகு அந்த சில்லறை காசையும் நீங்கள் வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய வலது கை கொண்டு முடிக்கோங்க. முடிஞ்சால் இப்போ இதை வந்து உங்களுடைய இடது கையில் வச்சுருக்கறனால இடது தொடையில் வந்து வச்சுக்கோங்க. இடது தொடையில் உங்கள் க இடது கை வைங்க. அப்படியே வலது கை கொண்டு மூடிக்கிட்டு இப்போ முதுகு தண்டை நேராக வச்சுட்டு
நீங்கள் என்ன கோரிக்கையை ஒரு வார்த்தையில் எழுதுனீங்களோ அதை வந்து இங்கே நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் வந்துட்டு சொல்லணும். அதாவது பணத்துக்காக எழுதுனீங்கன்னா என்னிடம் ரெண்டு லட்சம் பணம் இருக்கிறது, என்னிடம் இருபது லட்சம் பணம் இருக்கிறது, அந்த மாதிரி சொல்லுங்கள். திருமணத்துக்காகனா நல்ல இடத்துல எனக்கு திருமணம் நடந்து முடிந்தது, நல்ல இடத்துல எனக்கு திருமணம் நடந்து முடிந்தது, நல்லபடியாக எனக்கு குழந்தை பிறந்தது, நல்லபடியாக எனக்கு சொந்த வீடு அமைந்தது, அந்த மாதிரி. அதாவது பாசிட்டிவாக நடந்து முடிச்சிட்டா எந்த அளவுக்கு நம்ம சந்தோஷமாக இருப்போமோ அதே மகிழ்ச்சியோட பாசிட்டிவாக நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் சொல்லணும். கணக்கு வச்சுக்கணுன்னா பதினோரு முறை வந்துட்டு நீங்கள் இதை சொல்கிற மாதிரி இருக்கும். அப்படி எண்ணிக்கை கணக்கெல்லாம் வச்சுக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க எவ்வளவு முறை சொன்னால் உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்குமோ அந்த அவ்வளோ டைம் வந்து சொல்லுங்கள். அதாவது போதும், இதுக்கு மேலே சொல்ல வேணான்னு உங்கள் மனசுக்குள்ளாரையே வந்து தோணும். அந்த அளவுக்கு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா போதும். அந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். நீங்கள் சொன்னது எல்லாத்தையுமே இந்த ஏலக்காய் வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். இப்போ இதை நீங்கள் அப்படியே மடித்து உங்களுடைய பில்லோ கடியில் வந்து வச்சுக்கோங்க. தலகாணி கடியில் வந்து வச்சுட்டு தூங்குங்க. நீங்கள் தலகாணி வச்சுக்கும் பழக்கம் இல்லை அப்படிங்கும்போது பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ நீங்கள் இதை வச்சுட்டு தூங்குங்க. நிம்மதியாக நல்லா வந்து உங்களுக்கு தூக்கம் வரும். ஏன்னா இது நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகிருக்கும். இதுக்கான காரியங்கள் வந்து நடக்கிறதுக்கான வேலையை வந்து தொடங்கியிருக்கும். அதனால் நீங்கள் நிம்மதியாக வந்து தூங்குவீங்க. இப்போ காலையில் எழுந்து முடிச்சதையுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முதல்ல பில்லோ கடியில் இருக்கிற இந்த பேப்பரை எடுங்க. பேப்பரை எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு கண்ணு முழிச்சு
அதில் எழுதியிருக்கிற உங்களுடைய பேர், உங்களுடைய விருப்பம், அந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸுங்கிற நம்பர், இந்த ஏலக்காய், இந்த காசு, இது எல்லாத்தையுமே வந்துட்டு உங்களுடைய கண்களால் பாருங்கள். முடிஞ்ச உங்களோட கண்களில் வந்துட்டு நீங்கள் இதை ஒத்திக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் உங்களுடைய பீரோலையோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ எங்கே வந்து வச்சா பத்திரமா இருக்குமோ அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. பூஜை அறையில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து இதை நீங்கள் வச்சுக்கோங்க. எத்தனை நாள் இது அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து இருக்கட்டும். அதாவது ஒரு மண்டலம்னு சொல்லுவோம் இல்லையா, அத்தனை நாட்கள் வந்து இருக்கட்டும். அதுக்குள்ளே நீங்கள் கேட்டதெல்லாம் நிச்சயமாக வந்து நடந்துடும். நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு இந்த பேப்பரை நீங்கள் வந்துட்டு கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இல்லைன்னா எரித்து சாம்பலாக்கிடுங்க. இந்த ஏலக்காயும் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த ஒரு ரூபாயை நீங்கள் ஏதாவது தான தர்மங்கள் செய்வதற்கோ, உண்டியலில் போடுவதற்கோ, இல்லை மங்கள பொருட்கள் வாங்குவதற்கோ பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான அற்புதமான இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.